ஸ்ரீ குருபியோ அனைவருக்கும் நமஸ்காரம் இன்று சஷ்டி விரதம் விசாக நட்சத்திரத்துடன் கூடி வந்துள்ளது மிக மிக விசேஷமானது இந்த நன்னாளில் நாம் முருகப்பெருமானை வணங்கி சர்வ ரோக நிவாரணியாக விளங்கும் ஸ்ரீ சுப்பிரமணிய புஜங்க பாமாலை பாராயணம் செய்யலாம் ஆதிசங்கரர் அருளிய சுப்பிரமணிய புஜங்கம் திருச்செந்தூர் முருகப்பெருமான் மேல் பாடப்பெற்றது இதை தினமும் சொல்வதால் எந்த நோயும் வராது வந்த நோயும் ஓடிவிடும் அதன் தமிழாக்கம் திரு கலாபாரதி அவர்களால் ஏற்றப்பட்டது அந்த ஸ்ரீ முருகன் புஜங்க

முருகன் பாமாலை ஸ்ரீ சுப்பிரமணிய பாமாலை ஐமுகத்தோன் சுரணோடு நான் முகனும் சீலமிகு திருமாலும் தேடி வரும் கரிமுகத்தோன் மூலவினை தனி நீக்கி முழு செல்வம் புரிவான் கவியறியின் வசனமோ கண்டறியேன் என்றன் செவியறியா துணியதை செப்பியும் அறியேன் பொருள் புவி புகழும் ஆறுமுக உன் புனித முகம் நோக்குங்க தெவிட்டாத தேன் தமிழ் சொல் தெளிந்து வரும் நெஞ்சிருந்து உலகமெல்லாம் காக்கும் கந்தா உளம் மகிழும் ஒளி உருவே நலமுடை சான்றோர் நெஞ்சில் நாடெல்லாம் வாழும் தேவே பலர் போற்றும் சிவன் மைந்தா பக்திமிகு மிகு அந்தனர்த்தம் குலதேவா வேதத்தின் தத்துவமே கோலமையில் வாகனனே பணிகின்றேன் செந்தில் கடலுடையோன் சேவடி துணையின்றே வந்தவர் தம் பிறவியனும் வரையில்லா கடலினையே கந்தன் திருவருளால் கடந்திடுவர் பராசக்தி மைந்தன் பதம் பணிவோம் மால் மருகன் சொன்னபடி ஓங்கி உயர்ந்தடிக்கும் ஒற கடலையும் ஆங்கண் அடிபணிந்து அமர்ந்திடுமாம் விந்தை போல ஏங்கும் கவலையோடு என் முன்னே வந்திட்டால் நீங்கும் நெஞ்சில் நெஞ்சிலுரை செந்தூரான் எந்தன் மலை வந்தவர்கள் எந்தை மலை போனவர்கள் கந்தமலை வந்தவர்கள் கைலைக்கு வந்தோரென்பான் சிந்தும் ஒளிமுகத்தோன் செந்திலுரை ஆறுமுகம் செந்தாமரை மலருக்கும் சேவடிகள் தாம் வாழ்க எத்தனையோ பாவமெல்லாம் எளிதிலே போக்கவல்ல சித்தர்வாழ் கந்தமலை சீரலை வாய் ஓரத்தினில் புத்தொழியாய் குகையினுகன் வீற்றுள்ளான் புத்துயிராய் விளங்குமவன் பொன்னடிகள் போற்றிடுவோம் மாணிக்க கட்டிலென்ன மாசரு பொற்கோவில் என்ன நாண கண்டிடலாம் நாற்கொடி ரவி ஒளியும் வானத்து தேவதேவன் வரம் வேண்டத்தான் தருவான் காண கண் குளிரும் கார்த்திகேயன் தாழ் பணிவோம் சென்னிற பாதமலர் சிந்தும் தேனமுதமலர் பாதசரம் இன்பமய மாக்குமணம் உன் நினைவில் நினைவாக உளவி வரும் வண்டனவே என் இதயம் இருந்தங்கே எப்போதும் கழித்திடவே தங்கமய ஒளி வீசும் தகதகக்கும் பட்டாடை அங்க அசைவினிலே ஒட்டியானம் கிண்கிணிக்கும் சலங்கை ஒளி கிரங்க வைக்கும் இடுபழகும் எங்கும் முருகன் எழ்முருகன் பணிவோம் மங்கை குர வள்ளிதனை மால்மருகன் நினைந்ததுமே கொங்கை அழகிட்ட குங்குமமும் மார்புறைதே அங்கும் செவ்வொழி வீச அன்பர்தை ஆட்கொள்வான் தங்க நிற மார்புடையோன் தாரகனை கொன்றவனாம் சூர பதுமனை கொன்றே சுரன் பகைதான் வென்றே சூர யமனை ஓட்டி துண்டித்த யானை தந்தம் பாருலகம் படித்தவனை பணிய வைத்த வேலவனை சேரும் உயிர்காக செந்தூரான் கரம் துணையே பணிக்கால சந்திரனும் பருவமெல்லாம் நிறைந்ததாலோ தனித்தாறு முழுமதியின் தன்னொழி போல் ஆறுமுகம் தனக்குள்ளே மாசற்றும் தரணியிலே தோணுமதி கணிக்காக வலம் வந்த கந்தனுக்கு நிகராகுமோ அண்ண பறவைகளோ ஆறுமுக நின் புன் இன்ன முத இதழகால் இன் சொற்கள் தாம் வருமோ வண்ண மலர் தாமரையில் வண்டுலவும் விழியழகை என்ன சொல்ல சிவபாலா எழு தாமரை முகனே கண்விழிகள் பன்னிரண்டும் காதுவரை நீண்டிருக்கும் நின் கருணை நீர் நீர்த்தொளிதான் கிட்டாதோ அன்பரண தொழுவோர்க்கு அருள் புரிந்தால் குறைந்திடுமோ உன் பார்வை படுமாயின் உய்வேணே உமைபாலா முன் நின்ற பாலகனை முகர்ந்திட்டு மகிழ்ந்த சிவன் என்றென்றும் வாழ்கவன சொன்னதுமே ஆறு முறை சுக வாழ்வை நிலையாக்கும் மண்ணுலகின் சுமை தாங்கும் மணிகிரீட பணிவோம் மாலை அணிகள் மார்பில் அசைந்தாட கோலமிடு காதணியும் குண்டலமும் தோல்வளையும் மேலிடை பட்டாடை மேன்மை ஒளி வீசிடுமே வேலன் புறமெறி தோன் இங்குவா என்றதுமே இளைய திருக்குமரன் சங்கரி தன் மடியிலிருந்து சங்கரன் கரம் தழுவும் தங்க நிற இளமேனி தவழும் குழந்தையவன் திங்கள் முகமாறும் தினமும் பணிந்திடுவேன் குமரா ஈசன் திருமகனே குகனே திருமையில் வாகனனே அமராபதியே ஆறுமுகா அடியா துயர்கள் நீக்குபவா சமரில் தாரகனை கொன்றவனே சரவண பவனே வள்ளி மணாலா உமையாள் உருவாம் வேல் மருகா உம்மை பணிந்தோம் காத்திடுவாய் புலநடங்கி நினைவிழந்து பொறிகலங்கி கவமடைக்க பலம் நலிந்து செயல் மறந்து பயம் மிகுந்து உடல் நடுங்க நலம் நசிந்து உயிர் மறைந்து நமனை நாடும் போதினில் உலகறிந்த துணைகள் வேறு உதவிடுமோ உன்னை அல்லால் வெட்டு பிள பிழப் பொசுகின்ற வெஞ்சினமாயமதூத்தர் வரும் காலமதில் திருமயிலும் வேலுடனே கெட்டளைய விட்டிடாமல் வந்து அஞ்சேல் என தொட்டு காத்தருள தோன்றிடுவாய் வேலவனே பணிந்து கேட்கின்றேன் ஓம் முருகா என்றுனையே கணப்பொழுதும் சொல்லாமல் கைகளையும் குவிக்காமல் நினைவிழந்து தவிப்பேனே நெஞ்சிலுயிர் நீங்குகையில் துணை புரிவாய் அப்போது தொழுதிடுவேன் இப்போதே தாரகன் சிங்கமுகன் தம்பிகளின் தமையனவன் சூரபத்மன் என்பவனும் சூழும் அண்டமாயிரத்தை வீரமுடு ஆளுகையில் வீழ்த்தியதும் வேலதனால் பாரமன் நோய் நீக்கே பார்த்தருள் வாய் வேலவனே, உமையாள் திருமகனே உன்னடியேன் துக்கமெனும் சுமையால் தளர்ந்தவன் சுந்தரவடி வேல் கொண்டு இமையா அமரர் தேவா ஏழை கிறங்கும் வேளா உமையன்றி வேறறியேன் நீக்கிடுவாய் காசம் கபம் குட்டமுடு காக்கை வழி காய்ச்சலனும் நாசம் செய்யும் பெருநோயும் நலிய வைக்கும் பைசாசம் வாசம் செய்ய என்னுடலில் வந்திட்டால் வேளா உண் பூசுமலை திருநீற்றாள் போக்கிடுவாய் தீ கந்தனை காணவே கண்கள் கரங்களும் அவன் பணிக்கேன் செந்தில் முருகன் புகழ் செவி சந்ததமும் அவன் சரிதம் பாடும் சிந்தனையும் உடல் வாழ்வும் சீரலை வாய் கந்தனுக்கே பக்தி நெறி மனிதர்க்கும் பரதத்துவ முனிவர்க்கும் முக்தி அளித்திடுவர் மும்மூர்த்தி தெய்வங்களா எத்தையும் அறிந்திடாத எளிய நிலை பஞ்சமரின் சித்தமருள் சிறியேன் எதையும் அறியேனே மனைவியோடு மக்களும் மனையில் வாழும் பசுக்களும் மனிதனோடு பெண்களும் மற்றும் உள்ள சுற்றமும் நினைந்துமையே வணங்கவும் நித்தமும் துதிக்கவும் வினைகள் நீங்க வேள்வியை விதிப்படியே நடத்தருள்வே நெடிய மலை கிரௌஞ்சமதை நினைத்ததுமே வேல் கொண்டே பொடி செய்த வேலவனே புண்படுத்தும் நோய்களையும் கொடிய விட பிராணியோடு கொத்தவரும் பறவையினம் கடுகியோட செய்திடுவே கைகள் தாங்கும் வேலதனால் தன்மகன் செய்த பிழை தந்தை தாய் மண்ணியரோ உன் மகன் நன்றோ உலகத்தின் தந்தை நீயே தென்பரம் கிரிதேவா தேவசேனா என் பிழை மலையெனினும் எளியனை பொறுத்தருள்வாய் உன் மயில் போற்றி கடம்பா உன் வேல் போற்றி சிவன் மைந்தா சேவல் போற்றி மரியாடும் தான் போற்றி சிந்தா குல சிந்தும் சேவடியும் போற்றி வந்தே வர வணக்கம் வணக்கம் ஐயா வந்தே வரமருள்வாய் வணக்கம் வணக்கம் ஐயா வெற்றி தரும் இன்ப வடிவேலவனே சிவன் மகனே வெற்றியின் திருவுருவே விளங்கும் புகழுடையோய் வெற்றி கொண்ட திருக்கடலே வெள்ள பெருக்கினை போல் வெற்றி புகழ் இன்பமெல்லாம் வேண்டுவோர்க்கு அருளிடுவேர் கந்தனின் பக்தியோடு வந்தித்து வழிபட்டால் வாழ்ந்திடலாம் நெடுங்காலம் சிந்தை குகந்த இல்லாள் செல்வம் நன் மக்களுடன் தந்திடம் பேரின் தரணி புகழ் குகணருளே தந்திடம் பேரின் தரணி புகழ் குகணருளே தந்திடம் பேரின் பணிலை தரணி புகழ் குகணருளே தரணி புகழ் குகணருளே